ஒரு கதை சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு டீமாக ஒரு 4, 5 பேர் ட்ரிப்பு போகிறாங்க. சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க, காலேஜில் படிக்கிற பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ட்ரிப்புக்கு போகிறாங்க. அப்படி ட்ரிப்புக்கு போகிற பசங்களோட வயசெல்லாம் இப்போ நமக்கு தெரியும். ஒருத்தர் வயசு 12ன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் வயசு 15, ஒருத்தருக்கு 21 வயசு, ஒருத்தருக்கு 19 வயசு, ஒருத்தருக்கு 16 வயசு, இப்படி வச்சுக்குவோம். இப்போ இதில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இதில் யார் யாருக்கெல்லாம் 18 வயசுக்கு கீழேயோ அவங்களோட ஏஜ் அவங்களெல்லாம் முன்னாடி கொண்டு வந்துடணும். 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள பின்னாடி கொண்டு வந்துடணும். இந்த ஆர்டரில் நிறுத்தணும். நல்லா பார்த்துக்கோங்க. சார்ட்டிங் கேட்கல. இப்போ 12, 15, 16, 19, 21 இப்படி சார்ட்டிங் நம்மக்கிட்ட கேட்கல. அவங்க எப்படி கேட்குறாங்கன்னா, அவங்க வயசு 18க்கு கீழே இருந்தால் முன்னாடி இருக்கணும். இப்போ 12, 15, அதுக்கப்புறம் 16, 21, 19 இப்படி இருந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது. இதை தான் கேட்குறாங்க. அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கிற கீ 18 அப்படின்னு வச்சுக்கணும். அந்த 18ஐ விட சின்ன நம்பரெல்லாம் முன்னாடி வரணும், 18ஐ விட பெரிய நம்பர்லாம் பின்னாடி போகணும். ரொம்ப ஈஸியான ஐடியா. முதல்ல அந்த நம்பரை எடுப்போம். நம்பரை எடுத்து இப்போ இந்த இடத்துல இப்போ 42ன்னு ஒரு நம்பர் இருக்கிறதா வச்சுக்கிறேன். கதைக்காக 42ன்னு ஒரு நம்பர் இருக்கிறதா வச்சுக்குவோம். இப்போ 42ங்கிறது 18ஐ விட சின்ன நம்பரா? கரெக்ட், பெரிய நம்பரா? அப்படி 18ஐ விட பெரிய நம்பராக இருந்துச்சுன்னா இவரை முன்னாடி அனுப்பிடணும். இவரை இந்த வரிசையில் இங்கே எங்கேயாவது அனுப்பி வச்சிடணும். இவங்க ரெண்டு பேரையும் ஸ்வாப் பண்ணிடணும். இதை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு நம்பர். அப்போ நம்ம இதில் கன்ஃபார்மாக இதில் அரே யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். C, C++, Java, C ஷார்ப்பில் பண்ணுறீங்கன்னா. அப்போ நான் இதை ஏஜஸ் அப்படின்னு ஒரு அரே வச்சுக்கிறேன். பைத்தானில் எப்படி பண்ணுறது அது பின்னாடி பார்க்கலாம். லிஸ்ட்டாக வச்சுட்டு பைத்தானில் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டு வேல்யூவாக எடுக்கிறேன். அவங்க கொடுக்குற கீ என்னது? அவங்க கொடுக்குற கீ 18. அந்த 18ஐ விட சின்னதாக பெருசான்னு பார்க்கணும். கரெக்டாக? இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்பர் 42. நான் எந்த சேஞ்சுமே பண்ணல, அப்படியே விட்டுறேன். அதாவது ஃபஸ்ட்டு வேல்யூ எப்படி எடுப்பீங்க? ஏஜஸ் ஆஃப் 0 கரெக்டாக? இண்டெக்ஸ் எழுதி வச்சுக்குவோமா? 0, 1, 2, 3, 4 இப்படி இண்டெக்ஸ் எழுதி வச்சுக்குவோமா? ஏஜஸ் ஆஃப் 0 லெஸ் தேன் கீயான்னு பார்க்குறேன். அப்படி லெஸ் தேன் கீனா அவங்கள முன்னாடி கொண்டு வரணும். இப்போ 42 இல்லை. அப்போ அதுக்கு அடுத்த நம்பர் எடுக்கிறேன். If ages of index படி தானே எடுக்கணும். ஏஜஸ் ஆஃப் 1 லெஸ் தேன் கீயான்னு பார்க்குறேன். ஏஜஸ் ஆஃப் 1ல் என்ன இருக்குது? 15 இருக்குது. அது லெஸ் தேன் கீயா? ஆமாம், லெஸ் தேன் கீ தான். அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன்னா இவங்க ரெண்டு பேரையும் இடம் மாற்றி வச்சு, இடம் மாற்றுறதுக்கு என்ன ப்ரோக்ராம் எழுதணும்? இது ஸ்வாப்பிங் உங்களுக்கே தெரியும். இன்டீஜர் டெம்பில் நீங்கள் ஏஜஸ் ஆஃப் 1 வச்சுக்கோங்க. ஏஜஸ் ஆஃப் 1 இருக்கிற இடத்துல ஏஜஸ் ஆஃப் 0வை மூவ் பண்ணிடுங்க.
ஸ்வாப்பிங் நமக்கு தெரிஞ்சது தான், கரெக்டாக? ஏஜஸ் ஆஃப் 0 இருக்கிற இடத்துல டெம்பை கொண்டு போய், அப்போ இந்த if condition pass ஆகும்போது நமக்கு அவுட்புட் எப்படி இருக்கும்னா 15, 42, 21, 19, 16 இப்படி இருக்கும் நம்ம அரே. இதுதான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற அரே. இதுக்கு அடுத்த நம்பருக்கு போவோம். இப்போது ages of 2 less than கீயான்னு பார்க்குறோம். ஏஜஸ் ஆஃப் 2ல் என்ன இருக்குது? 21 இருக்குது. அப்போ நமக்கு வேலை இல்லை. அதுக்கு அடுத்த நம்பருக்கு போவோம். ஏஜஸ் ஆஃப் 3 லெஸ் தேன் கீயான்னு பார்ப்போம். ஏஜஸ் ஆஃப் 3 லெஸ் தேன் கீயா? இல்லை. அப்போவும் நமக்கு எதுவும் வேலை இல்லை. அதுக்கு அடுத்த நம்பருக்கு போவோம். If ages of 4, ages of 4ல் என்ன இருக்குது? 16. அது லெஸ் தேன் கீயா? ஆமாம், அது லெஸ் தேன் கீ. அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க. இந்த டெம்பில் இந்த இடத்துல ஏஜஸ் ஆஃப் 4ஐ கொண்டு போய் வச்சுருவீங்க. ஏஜஸ் ஆஃப் 4 இருக்கிற இடத்துல, ஏஜஸ் ஆஃப் 4 இருக்கிற இடத்துல எதை கொண்டு போய் வைக்கிறது? கரெக்டா? அப்போ ஏஜஸ் ஆஃப் 4 இருக்கிற இடத்துல முன்னாடி 0th பொசிஷனை வச்சோம். இப்போ ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்கிற வேல்யூவை தூக்கி வச்சிடலாம். அப்படின்னா ஏஜஸ் ஆஃப் 1ன்னு நம்ம இந்த இடத்துல எழுதிக்கலாம். அவ்வளோதான். அப்போ இவங்க ரெண்டு பேரையும் நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஏஜஸ் ஆஃப் 1 இருக்கிற இடத்துல டெம்பை நம்ம கொண்டு போய் வச்சிடலாம். இப்போ ஏஜஸ் ஆஃப் 1ல் என்ன இருக்குது? நல்லா பாருங்கள், இங்கே இல்லை. ஏஜஸ் ஆஃப் 1 இங்கே இருக்குது. ஏஜஸ் ஆஃப் 1ல் 42 இருக்குது. அந்த 42வும் இந்த 16ம் இன்டர்சேஞ்ச் ஆகிடும். அவ்வளோதான். இதை அப்போ நம்ம மல்டிபிள் if use பண்ணியிருக்கோம் அப்படின்னாலே நம்ம ஒரு லூப் எழுத வேண்டிய தேவை வரும். இதை அப்படியே ப்ரோக்ராமாக நம்ம ட்ரை பண்ணுவோமா? சொல்லியிருக்கிறத அப்படியே எழுதிப்போம். பாருங்கள், இன்டீஜர் நம்மக்கிட்ட ஏஜஸ்னு ஒரு அரே இருக்குது. அந்த அரேயில் 42, 15, 21, 19, 16 இப்படி ஒரு அரே இருக்குது. இந்த அரேயில் அவங்க தேடுற கீ அவங்க வந்து 18ன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு செக் பண்ணுறேன், ஏஜஸ் ஆஃப் 0வை எடுத்துகிட்டு செக் பண்ணுறேன். அது லெஸ் தேன் கீயாக இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணணும்? இன்டீஜர் டெம்பில் அந்த ஏஜஸ் ஆஃப் 0வை வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு ஏஜஸ் ஆஃப் 0 இருக்கிற இடத்துல ஏஜஸ் ஆஃப் 1 வச்சிடணும். ஏஜஸ் ஆஃப் 1 இருக்கிற இடத்துல டெம்பை கொண்டு போய் வச்சிடணும். அவ்வளோதான். இதே கண்டிஷனை ஏஜஸ் ஆஃப் 1க்கு பண்ணணும், 2க்கு, 3க்கு பண்ணணும், 4க்கு பண்ணணும். இதே தான் ரிப்பீட்டடாக பண்ண போகிறோம். அப்போ ஒரு லூப் எழுதிக்கலாமா? Integer I equals to 0, while loop எழுதிடவா? While I less than ages dot length இப்படி எழுதி இந்த இடத்துல ஐயை ப்ளஸ் ப்ளஸ் பண்ணிடுவோம். இந்த இடத்துல ஏஜஸ் ஆஃப் ஐன்னு எழுதிக்குவோம். அப்போ இங்கேயும் ஐன்னு எழுதிக்குவோம். அப்போ இங்கேயும் ஐன்னு எழுதிக்குவோமா? கரெக்டாக? ஒன்றே ஒன்று பண்ணுவோம். என்ன பண்ணுவோன்னா, அப்போது ஃபஸ்ட்டு டைம் இது ஒர்க் அவுட் ஆயிரும். ஏஜஸ் ஆஃப் ஐ எடுத்து டெம்பில் வைப்பீங்க. ஏஜஸ் ஆஃப் ஐ இருக்கிற இடத்துல ஏஜஸ் ஆஃப் 1 கொண்டு வந்து வைப்பீங்க. ஏஜஸ் ஆஃப் 1 இருக்கிற இடத்துல டெம்பை கொண்டு போய் வைப்பீங்கன்னு. அடுத்த தடவை போகும்போது நல்லா பாருங்கள், எப்போ இன்டர்சேஞ்ச் ஆகுதோ, இன்டர்சேஞ்ச் ஆன பிறகு ஒரே ஒரு நம்பர் இந்த இடத்துல கூடணும்.
கரெக்டா? அதாவது ஏஜஸ் ஆஃப் 0 இருக்கிற இடத்துல ஒரு நம்பர் மாறின உடனே, இப்போ எப்படி 15 மாறிடுச்சு, 15உம் 42ம் மாறிடுச்சு. அதுக்கு அடுத்தது நீங்கள் இதை தான் மாற்றணும். அப்போது அதுக்காக ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா வேரியபிள் வச்சுக்குவோம். இன்டிஜர் ஜே ஈக்குவல்ஸ் டு 0ன்னு வச்சுக்குவோம். அப்போ இந்த இடத்துல ஜேன்னு வச்சுக்குவோம், இந்த இடத்துலையும் ஜேன்னு வச்சுக்குவோம். வச்சுட்டு ஜேவை ப்ளஸ் ப்ளஸ் பண்ணிடுவோம். இன்டர்சேஞ்சிங் நடக்கும்போது, அதாவது ஸ்வாப்பிங் நடக்கும்போது மட்டும் இதை நம்ம இடம் மாற்றி வச்சு அவ்வளோதான். இப்போ நம்மளோட கிட்டத்தட்ட நம்மளோட ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. இந்த ப்ரோக்ராமை நம்ம எக்லிப்ஸில் ரன் பண்ணி பார்க்குறேன். ஒரு ஃபார் லூப் எழுதுகிறேன். For I equals to 0, I less than ages dot length, I plus plus அப்படின்னு ஒரு ஃபார் லூப் எழுது. System dot out dot println பிரிண்ட்டுன்னு மாற்றிக்கிறேன். ஏஜஸ் ஆஃப் ஐ அப்படின்னு கொடுத்துட்டு இதை பிரிண்ட் பண்ணி பார்ப்போமா? அவங்க கேட்ட மாதிரியே வந்துருச்சா? 15, 16, 21, 19, 42. வேறு வேறு நம்பர் கொடுத்து பாருங்கள். இதில் நான் இப்போ 2 கொடுக்குறேன், 19க்கு பதிலாக 9 கொடுக்குறேன். இப்போ அவுட்புட் என்ன? எப்படி கொடுத்தாலும் 18க்கு முன்னாடி இருக்கிற லெஸ் தென் 18லாம் ஒரு நம்பராகவும் அதுக்கப்புறமா இருக்கிறது. இப்போ நான் இந்த இடத்துல 11 கொடுக்குறேன், இந்த இடத்துல 99 கொடுக்குறேன், இந்த இடத்துல 66 கொடுக்குறேன், இந்த இடத்துல 75. வேறு வேறு இன்புட்ஸ் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி கொடுத்தாலும் லெஸ் தென் 18 ஒரு சைடும் கிரேட்டர் தென் 18 ஒரு சைடுமா வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இது இப்போ நான் இப்போ ஜாவாவில் பண்ணியிருக்கேன். இதே ப்ரோக்ராமை அப்படியே பைத்தான்லேயும் பண்ணிடலாம். பாருங்கள், பைத்தானில் நம்ம இதை ஒரு லிஸ்ட்டாக வச்சுக்கலாமா? ஏஜ் லிஸ்ட் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டாக வச்சுக்கிறோம். இதே நம்பர்ஸ் எடுத்துக்கலாமா? ஃப்ளவர் பிரேசஸ், கேர்லி பிரேசஸ், அங்கே ஸ்கொயர் ப்ராக்கெட் லிஸ்ட்டுக்கு இப்படி வச்சுக்கலாமா? ஓகே. தேடுற கீ என்ன? தேடுற கீ 18ஆ? ஆமாம், இதே தான். I equals to 0, j equals to 0. லூப்பும் இதே தான். பாருங்கள், while I less than len of ages age underscore list அப்படின்னு எழுதிக்கலாமா? இதே வைல் தான் பாருங்கள், அதே if condition தான், சின்டாக்ஸ் தான் வேறு. என்ன? ஏஜ் அண்டர் ஸ்கோர் லிஸ்ட்டுன்னு பேர் வச்சுருக்கோமா? Of I is less than given கீயா இருந்துச்சுன்னா ஸ்வாப்பிங் பாருங்கள், அங்கே மூணாவது வேரியபிள் யூஸ் பண்ணுவோம். மூணாவது வேரியபிள் யூஸ் பண்ணாமலும் பண்ணலாம் ஜாவாவில், சியில், சி ப்ளஸ் ப்ளஸில். இப்போ மூணாவது வேரியபிள் தேர்ட் வேரியபிள்னு டெம்ப் யூஸ். இங்கே ஸ்வாப்பிங்க்கு அது தேவைப்படாது, அவ்வளோதான். Age list of I comma age list of j, அதை அப்படியே இங்கே நீங்கள் கொடுத்துக்கலாம். Equals to இதை அப்படியே எடுத்து எழுதிட்டு ஏஜ் லிஸ்ட் ஆஃப் ஜே, இந்த ஒரு இடம் தான் வேறு, மற்றபடி லூப், if condition எல்லாமே ஒன்று தான், சின்டாக்ஸ் கொஞ்சம் வேறு இருக்கும். எடுத்து எழுதிட்டு இந்த இடத்துல ஜே ப்ளஸ் ப்ளஸ் கிடையாதுல்ல, j plus equals to 1, i plus equals. இதை நான் இப்போ சேவ் பண்ணுறேன். இப்போதைக்கு என்னோடய டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணுறேன். டெஸ்க்டாப்பில் age.py அப்படின்னு இதை சேவ் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு கடைசியாக பிரிண்ட் ஏஜ் லிஸ்ட் அப்படின்னு மொத்தமாகவே பிரிண்ட் பண்ணி பார்க்குறேன். நான் இப்போது என்னோடய டெர்மினல் போயிடலாமா? டெர்மினல் போய் இதை ரன் பண்ணி பார்க்க டெஸ்க்டாப் கொடுத்துக்கிறேன். இந்த லொக்கேஷன் போயாச்சு. Python 3 age.py answer வந்துருச்சா? அவ்வளோதாங்க. இந்த ப்ரோக்ராமுக்கு ஆக்சுவலாக என்ன பேர், நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்கன்னா என்ன பேர் அப்படின்னா பார்ட்டிஷனிங் அரே அப்படின்னு இதுக்கு பேர். ஒரு கிவன் கண்டிஷனை வச்சுட்டு நீங்கள் ஒரு அரேவை பார்ட்டிஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது பேர். பார்த்து வைங்க. இன்னொரு ப்ரோக்ராம் பார்க்கலாம்.